Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். Heaven responds when you kneel. முழங்காலில் விழும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் சொர்க்கத்திலிருந்து பதில் வரும். தானியேல் ஆறு பத்து. தானியேல் தமக்கு அந்த கட்டளை எழுதப்பட்டதை கேள்விப்பட்டு தம்முடைய மேல் மாடியிலே போய் தாமே முன்னும் பின்னும் செய்யும் விதமாய் தம்முடைய தேவனுக்கு முப்பொழுதும் முழங்கால் வைத்து ஜெபித்தான். தானியேலுக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான், கடவுளிடம் ஜெபிக்காதே, இல்லைன்னா சிங்கத்தின் குகைக்கு போ. அந்த லா வந்த நேரத்திலேயே அவரோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன? மேலே போய் ஜன்னல் திறந்து முழங்கால்ல விழுந்து ஜெபிச்சாரு. சும்மா ஒரு மொமெண்ட் ஆஃப் கரேஜ் இல்ல, அவர் நாளுக்கு மூன்று முறை மிஸ் பண்ணாம பயப்படாம ஜெபிச்சாரு. அதுக்கு தான் சிங்கத்தின் குகைக்கு போனாரு. He could have hidden. He could have paused for a few days. But டேனியலுக்கு தெரியும், heaven moves only when our knees bend. மனுஷரை தடுக்கலாம், ஆனா ஜெபத்தை தடுக்க முடியாது. முழங்கால விழற ஒவ்வொரு விசுவாசிக்கும் சொர்க்கம் பதில் சொல்லும். பயப்படாதீங்க. கதவுகளை பூட்டினாலும் சிங்கத்தின் குகைக்கு அனுப்பினாலும் நம்ம ஜெபம் சொர்க்கத்தை இறங்க வைக்கும். Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம். ஜெபத்துக்காக நிறைஞ்ச மனசு.